டேய், 3 சுழி நான் போடுறா. என்னடா எழுதுற? ஏண்டா கல்யாணத்துக்கு இன்னும் 4 நாள் தான் இருக்கு. சொந்த பந்தம் விட்டு போகாம எல்லாருக்கும் பத்திரிக்கை வைக்கணும். காரியத்தை பார்க்காம ரெண்டு இழந்த அறிவோட எங்கடா போனீங்க?
அண்ணன் கல்யாணம் நல்லபடியா நடக்கட்டுமேனு மாரியம்மன் கோயில் திருவிழாவுக்கு போய் சாமி கும்பிட்டு வரேன்.
நீயா வேஷ்டி ஆகுது? ஏடா பண்டார் கோயிலுக்கு போனாங்கிறியா? பழமெல்லாம் அங்க சூற விடுவாங்களா? வேஷ்டியில் கட்டி எடுத்துட்டு வந்திருக்கலாமல்றா.
ஏப்ப இங்க திங்கிற பழம் பத்தாதாக்கு?
பொறுத்துனா தானே பொருகலைனாலும் நல்லா இருக்கும்.
திங்கிறத்திலேயே இருந்தா நீயாவது காரியத்தை பார்க்கலாம்ல.
என்ன காரியத்தை இப்ப நான் என்னத்த காரியத்தை பார்க்க போறேன்? நானே மனோரூபம் தாலி கட்ட போறேன். கல்யாணம் வேணும் வேணும் கேள்வி பிடிச்சானு தானே எங்க அண்ணன். அவன் எங்க?
திருவண்ணாமலை தீபத்துக்கு போயிருக்கிறான்.
தேவராஜ், இந்த தடவை நீ மாட்டிக்கிட்டயா? இந்த பணம் காடு திருப்பியா? அடப்பாவி,
3 கிங்
ஜெயிச்சுக்கிட்டே இருக்கீங்க.
கணேசா, விடிஞ்சா கல்யாணங்கிற சொந்தக்காரச்சியை கட்டிக்கிட்டு சகலையாக போற. கரண்ட் வேற இல்ல. இந்த நேரத்துல இப்படி ஒரு விளையாட்டு தேவையா? வீட்டுக்கு போ.
ஓ, இன்னொரு போடியா? இந்த வீட்டு டாக்குமெண்ட் கழிச்சு போடியா? என்ன லைட் எரியுது?
எப்ப லைட் போச்சு? லைட் இல்லாம இருந்தாலாவது ஆடாம இருப்பீங்கன்னு பார்த்தேன். அப்படி ஒரு ஆட்டமா அசத்துறீங்களே. அட டாக்குமெண்ட்ஸ் சும்மா சொல்லக்கூடாதியா மானஸ்த.
அண்ணா அண்ணா பாத்தனே, அண்ணா விட்டாதனே, அண்ணா இங்க பாருண்ணே, மோதிரத்தை யார் எடுக்கிறாங்கிறத போட்டு அதை விட்டு போட்டு உள்ள கைவிட்டு நோண்டிட்டு இருக்காரு. என்னங்க அங்க உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணுங்க.
ஆமா, எங்க அக்கா பொண்ணு பக்கத்துக்கு வந்ததுல இருந்து தொண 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 பேசிட்டு தான் இருக்கீங்க. ஆனா பேசணும் பேசணுங்கிறீங்க, உருப்படியா ஒண்ணும் பேச காணோம். பாப்பா.
அதுக்காகத்தாங்க நான் வந்து என்ன என்னங்க பொசுக்குன்னு போயிட்டீங்க? கொஞ்சம் இருங்க இருங்க. இப்ப நான் அமெரிக்கா போனேன்னு வச்சுக்கங்களேன். போக மாட்டேன். ஒரு சமயம் போனேன்னு வச்சுக்கங்களேன், அங்க ஜனாதிபதி ஜார்ஜ் புஷ்ஷ பார்த்தா அமெரிக்காவின் பேர்ல எழுதி வைக்க சொல்லி நான் கேட்டுருவேன். அதுக்காக அவர் எழுதி வைக்க மாட்டாருங்க. ஏன்னா நான் இந்தியாவுக்கு வந்ததுக்கு அப்புறம் அடடா தம்பி ஒரு வார்த்தை கேட்டிருந்தா அமெரிக்கா பேர்ல எழுதி வச்சிருக்காம அவர் வருத்தப்பட, நான் இங்க வந்ததுக்கு அப்புறம் கேட்காம மட்டுமே அல்லாட.
அதுக்கு என்ன இப்போ?
இப்பதாங்க அதுக்கு ஒரு டைப்பா அதே மாதிரி உங்ககிட்ட ஒண்ணு கேட்கலாம்னு. இது இல்லைங்க,
பின்ன
வேற.
கிஸ். நீங்க எனக்கு ஒரு முத்தம் தரணுங்க. இங்க
என்ன நினைச்சிட்டீங்க? இப்படி கெட்ட வார்த்தைலாம் பேசுறீங்களே, இது உங்களுக்கு நல்லா இருக்கா?
சத்தம் போடாதீங்க. ஐயோ, நீங்க முத்தம் தர மாட்டீங்க. நீங்க ஜார்ஜ் புஷ்ல ஒரே டைப் எனக்கு தெரியுங்க. இருந்தா நான் என்ன சொல்ல கொஞ்சம் பாருங்க. பாருங்க, நான் ஒரு 2-3 நாள் ஊருக்கு போயிடுவேனுங்க. நான் ஊருக்கு போனதுக்கு அப்புறம் அதோட இந்த மாடிப்படியில வச்சு இந்த பரதேச இப்படி ஒரு வார்த்தை கேட்டிருந்தானா அந்த முத்தத்தை தான் நாம கொடுத்து தொலைச்சிருக்கலாமே நீங்க வருத்தப்பட, நான் ஊருக்கு போனதுக்கு அப்புறம் இப்படி கேட்காம மட்டுமே மட்டையில படுத்துட்டு பெறல. இதெல்லாம் தேவைங்களா?
இத பாருங்க, உங்களுக்கு முத்தம் கொடுக்காம என்னால உயிர் வாழ முடியாதுங்கிற நிலைமை வந்துச்சுன்னா ஆளை விட்டு சொல்லி அனுப்புறேன். வாங்க, அப்புறம் யோசிப்போம்.
இதெல்லாம் மூணாவது ஆளுக்கு சொல்ல வேண்டிய சமாச்சாரங்களா? நம்ம ரெண்டு பேர் சம்பந்தப்பட்ட விஷயம் தானே. அதுக்கு கொஞ்சம் இருங்க, பாருங்க, கொஞ்சம் அது கொஞ்சம் மூஞ்சி திரும்ப பாருங்க. அட வாய பாருங்க. அப்படி ஒரு ஆசை உங்க மனசுக்குள்ள வந்துச்சுன்னா அதை எனக்கு தெரியப்படுத்துறதுக்கு ஒரு சின்ன ஐடியா. வாய் பாருங்க, வாய் பாருங்க. அப்படி ஒரு சத்தம் வந்துச்சுனாங்க அந்த விரகதாபம் உங்க இதயத்துக்குள்ள விவகாரம் ஆயிருச்சுன்னு அர்த்தம். சரி, நல்லா ஞாபகம் வச்சுங்க. சத்தம் கேட்டா வரேன். சவுண்டு சவுண்ட் விட்டீங்களா?
இல்ல, சும்மா சவுண்ட் வருதான் டெஸ்ட் பண்ணி பார்த்தேன்.
டெஸ்டா? இது என்ன மைக் டெஸ்டிங்? 1 2 3 எல்லாம் சொல்றதுக்கு ரொம்ப வில்லங்கமான விஷயங்க. பாருங்க, நான் வயசுக்கு வந்து ஒரு 10-15 வருஷம் ஆகுதுங்க. ஆள் கிடைக்காம நான் ஆரம்பிச்சுக்கிறேன்.
தொக்கு தொக்கு என் காதுல தொக்கு ஒண்ணு காட்டி பரவாயில்ல, இதே அவங்க அப்பன் காதுல விழுந்தா அவன் தொக்கு விட்டு இருந்தான்னா நம்ம மொத்த பேரும் தொக்காகி இருப்போம். ஏன் கிடந்து அலையிறீங்க? நேருக்கு நேரா பார்த்து ஒரு முத்தம் வேணும்னு கேட்டு போறதுக்கு இல்லாம அமெரிக்காவை பாரு, ஜார்ஜ் புஷ் பாருங்கிறியா, அதெல்லாம் அவளுக்கு புரியுமா? அவதான் உன்னை மதிக்க மாட்டேங்கிறாளே.
அது நம்மள பாக்குது இல்ல, பாக்குது.
எங்க பாக்குது?
நீங்க கவனிச்சிருக்க மாட்டீங்க.
நான் வந்ததுல இருந்து உங்க ரெண்டு பேரையும் தானே கவனிச்சிட்டு இருக்கிறேன். சும்மா நீ தான் கொசுத்துக்கு பின்னால ஓராச்சி சுத்தி சுத்தி வர்ற, அவ திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிறான். வேலைக்காரங்கிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசுறா, உன்னை முக்கா துட்டு கூட மதிக்க மாட்டேங்கிறான்.
அதுக்கு நம்ம கிட்ட வெக்கமா இருக்கு.
யாருக்கு? இந்த ஊர்ல கீட்டாம்பாளையத்துக்காரங்களுக்கு ஏதுப்பா வெக்கம்?
மடங்குதா இல்லையான்னு பாருங்க.
மடங்கிறதுக்கு அதான பனை வலையா?
நீங்க
போய் பாடியா ராத்துல லோ லோன்னு அலைஞ்சிட்டு இருக்காத.
அந்த உங்களுக்கு லுக்குகளை பத்தி எல்லாம் தெரியாது.
ஆமா ஆமா ஆமா. பாரு, அவங்க ஆயா ஒரு 90 வயசு கிழவி ராத்திரில வெத்தலை பாக்கு டொக்கு டொக்குன்னு இடிப்பா. அந்த சத்தத்தை கேட்டு அவளை தட்டி எழுப்பிடாத, அவ ஊரை கூட்டி மிதி மிதின்னு மிதிச்சிருவா.
தகத்தாளா உங்களுக்கு தான் ஏன்னு எரியுதாக்கு போறேன் பாரு.
யாருக்கு? போ போய் படு. இந்த பாரு, நீ இன்னைக்கு ஊர் சுத்தி அடி வாங்கிட்டு வர போற.
டூரிங் டாக்ஸி கூட்டு போய் முறுக்கு வாங்கி தரேன் பாருங்க.
அது பார்க்கலாம் போ. டொக்கு விடுறானுங்களா ஐயா டொக்கு. இவர்களுக்கெல்லாம் டொக்கு விடுறதுக்கு ஆள் கிடைக்குது. எனக்கு ஒரு பல்லு போல கிழவி கூட கிடைக்க மாட்டேங்கிறாள. டொக்கா டொக்கு. இந்த டொக்கு எதுல போய் முடியுமோ?
உங்களை அம்மா கூப்பிடுறாங்க. உங்களுக்கு எல்லாம் சாப்பாடு மேல வச்சு போங்க.
சரிம்மா.
என்ன சண்டை போடுறீங்க?
சைக்கிளை புடிக்கிட்டு யாரையும் விளையாட விட மாட்டேங்கிறாங்கக்கா. குடுக்க சொல்லுங்கக்கா.
ஏய் வாய, இது புடி. இது பாரு, யாரும் சத்தம் போடக்கூடாது. இப்படி கொடு. சரியா? இப்ப நான் அந்த சிகப்பு கோயின் அடிக்கிறேன் பார். இது அந்த டொக்கு இல்ல.
எனக்கு தெரிஞ்சல ஒரே ஒரு தாங்க. வாங்க வாங்க. ஐயோ,
கரெக்டா பாரு. சாப்பாடு போட்டுட்டு சாப்பிடணும். எங்க போயிட்டானுங்க?
இப்படி போகல நீங்க நம்மளை கவனிக்கலையாக்க?
இப்ப போகல. பார்த்தேன், என்ன அது எருமை கண்டுபிடி எங்க கட்டி வச்சுட்டாங்களேன்னு அப்படியே போயிட்டேன்.
கிண்டலுங்க. கண்ணுக்கு லட்சணமான பொண்ணுங்க என்ன சொன்னாலும் நாங்க அதை பத்தி கவலைப்படவே மாட்டேங்க. எருமைன்னு சொல்றது இல்ல, கழுதைன்னு சொல்லி பாருங்க, கவலைப்பட மாட்டேன். ஏன்னா பொறுத்தார் பூமி ஆழ்வான்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. நாங்க அந்த ரூட்ல போயிட்டு இருக்கோம்.
ஆமா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அதாங்க வந்து யாராச்சும் வந்துட்டு போறாங்களா? அப்போ திருட்டுத்தனமா தான் மேல வந்திருக்கீங்க.
என்றால் மொத்தமான சத்தம்.
ஆட கல்யாணம் வீடுனா 4 பேர் 4 சத்தம் போடத்தான் செய்வாங்க. உங்க சத்தமே பெரிய சத்தமா இருக்குது, போய் பாருங்க.
என்னங்க இது மூட்டை பூச்சி மாதிரி கிடக்குது?
ஏண்டி என்னைய கேக்குறியாடி நீ? இந்த கிட்டாம்பாளைய காரியங்களுக்கு லொல்லுங்கிறது சரியா தானே இருக்கு. குழந்தைங்களை படுக்க வைக்கிற நேரம் ஆடிது இடமா இது? இதே எங்க ஊரா இருந்தா நடக்கிறதே வேற. சரி சரி, இதுக்கு ஆத்தாங்களை கூப்பிட்டு இந்த குப்பைகளை அள்ளி போடு போ.
என்னங்க நீங்க புரியாம பேசுறீங்க? இந்த நேரத்துல என்னன்னு சொல்லி பெரியவங்களை கூப்பிடுறது? நானும் எங்க வீட்டுக்காரரும் தனியா படுக்க போறோம், உங்க குழந்தைங்களை எல்லாம் கூட்டிட்டு போங்க நான் சொல்ல முடியும்?
ஏன் உன் வீட்டு ஆளுங்களுக்கு இன்னைக்கு முதல் ராத்திரின்னு தெரியாதாக்கும்? இந்த நேரத்துல இந்த இடத்துல கணேசன் என்ன பண்ணிட்டு இருப்பான்னு என் ஊர் ஆளுங்களுக்கு தெரியும்டி, உங்க வீட்டு நாய்ங்களுக்கு தெரியாதாக்கும்?
ஏங்க அவசரப்படுறீங்க?
12 மணி ஆயிடுச்சு, எனக்கு தூக்கம் வந்துரும்டி.
அப்ப சரி, எங்க வீட்டு மொட்டை மாடியில.
மொட்டை மாடியிலையா? விவஸ்தை கெட்ட குடும்பமா இருக்கீங்களாடி?
அப்பா அது இல்லைங்க, எங்க வீட்டு மொட்டை மாடியில காத்தோட்டமா ஒரு ரூம் இருக்கு. அங்க இந்நேரத்துல யாரும் வரமாட்டாங்க. அங்க போலாமா?
நான் வந்து உங்க முதுகுல எழுதுறேன், என்னன்னு கண்டுபிடிங்க.
என்ன இது இப்படி கட்டி போட்டுட்டு எங்க போய் ஒளிஞ்சுக்கிறதுனே தெரியலையே.
ஒளியருக்கு ஒரு இடம் சொல்லுங்க. உங்க வீடு எனக்கு என்ன தெரியும்? என்ன பேசுறது? என்ன வீட்டுக்கு பேசாதீங்க. இருக்கு
என்ன சும்மா சும்மா மேல கையை போடுறீங்க?
உங்களுக்கு ஜாலியா தான் இருக்கு, செலுத்துக்கிறீங்களா?
வழிபடுறதுக்காரங்களுக்கு அறிவுக்கும் சம்பந்தமே கிடையாது.
கிட்டாம்பழத்துக்காரர்களுக்கு மூளை காது வழியா வழியுது.
வாங்க, இதான் நான் சொன்ன மொட்டை மாடி ரூம்.
தேவைதாண்டி தேவைதான். காசு செலவு பண்ணி கல்யாணம் பண்ணி கலர் கலரா பூவெல்லாம் கட்டில போட்டு மொட்டை மாடியில படுத்துக்கலாங்கிற தலையெழுத்து. ஏண்டி இதான் காத்தோட்டம் வருமா? கிட்டாம்பாளையத்துக்காரங்க காத்துனா கிலோ என்ன விலைன்னு கேப்பீங்க போல இருக்கு. உங்க அப்பா இதுக்கு முன்ன பழைய இரும்பு வியாபாரம் பண்ணிட்டு இருந்தாரா? ரூம் எடுத்துருக்கால முதல் ராத்திரி ரூம்.
ஏதாவது பேசுங்களா?
சரி, இந்த ஏரி கரைக்கு பக்கத்துல இருக்குல்ல கரும்பு தோட்டம், அது யாருது? உங்களோடதா?
பின்ன யாருது?
அது எத்தனை ஏக்கர் இருக்கும்?
26 ஏக்கர் இருக்கு. அங்க கடைசியில சாமியார் தோட்டம் இருக்குல்ல, அது வரைக்கும் எங்களோடதுதான்.
ஆமா, அதுல 2-3 பம்பு செட் இருக்குமா?
7 பம்பு செட் இருக்கு. பட்டாசு பவர்ல நிக்காம ஓடிக்கிட்டே இருக்கும்.
என்ன உட்காண்ட விவசாயம் இல்லாம இந்த நேரத்துல போய் விவசாயத்தை பத்தி பேசிட்டு இருக்காரு.
அவர் விவசாயத்துல தான் ஆரம்பிப்பாரு, ஆனா வெள்ளாமையில முடிச்சிருவாரு.
கையடியா.
சோறு தின்னு திங்காம வந்துட்டேன், பயங்கர பசி, பால் எடுத்து குடிச்சிட்டுமா? என்ன மேல நாங்க கீழே கஷ்டப்படுறோம்ல.
சரி, அந்த பால் எடு.
ஐயோ, என்னங்க பாலை காணோம்?
பாலை காணுமா? பூனை கண்ணு குடிச்சிருக்குமா?
இருங்க பாக்குறேன்.
சரி, பூனை தர நேரம் ஆடிது. என் பசியை தெரிஞ்ச உண்மையான பூனை இந்த பூனை தான்.
ஆமா, உங்க தம்பி எப்படி?
தம்பியா? அந்த தடிப்பையில பத்தி எப்ப பார்த்தாலும் என்ன பேச்சு?
ஏங்க?
நம்ம சாந்தி முகூர்த்தத்தை கிளீனா பிளான் பண்ணி உன் தங்கச்சி சைட் அடிக்கிறதுக்காக 3 நாள் தள்ளி வச்சுட்டான்.